ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய கிரகணமானது ஆண்டினுடைய முதல் கிரகணமாக இருக்குங்க. இந்த கிரகணமானது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான தாக்கங்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் நிறைய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் கிரகணம் சூரிய கிரகணமாக ஏற்பட இருக்குங்க. இந்த அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் நல்லா தெரியும் அப்படின்னும், முக்கியமாக இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வானத்தில் பல நிகழ்வுகளானது நிகழ்ந்தாலுமே கூட ஆண்டுதோறும் கிரகங்களுடைய மாற்றங்கள், அதாவது சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று தான். அந்த வகையில் தான் இப்போ முதல்ல வரக்கூடிய இந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பிரம்மாண்டமான சூரிய கிரகணம் நெருப்பு வளைய சூரிய கிரகணமாக நிகழ இருக்கு. அதாவது ஆண்டினுடைய முதல் கிரகணமான இந்த கிரகணம் அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா முதன் முதலாக அண்டார்டிகா கண்டத்தில் தான் தெரிய போகுதுங்க. ஸோ இந்திய நேரப்படி இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியத்துக்கு மேலே தான் வந்து ஆரம்பமாகுது. அதனால் நம்ம இந்தியாவில் வந்து இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாதுங்க. பொதுவாக வளைய சூரிய கிரகணம் அப்படின்னா என்னென்னா, சூரியனுக்கு பூமிக்கு இடையில சந்திரன் கடந்து வரும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும் பொழுது அதனுடைய அளவு சூரியனை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காமல் அதனுடைய மைய பகுதியை மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மட்டும் மறைச்சிருக்கும். இதனால தான் சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் மாதிரி வந்து தோன்றும். இதை தான் வந்து நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ வெறும் கண்ணால் பார்க்காதீங்க. அதுக்காக பயன்படுத்தக்கூடிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டும்தான் இதை வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த நெருப்பு வளைய காட்சி அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் இருக்கும்னா ரெண்டு நிமிஷம் இருபது வினாடிகள் வரைக்கும் தான் இருக்கும். கிரகணத்தின் பொழுது ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த காலத்தில் இருந்தே கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யலைங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியங்களானது இருக்குது. அந்த வரிசையில் கிரகணத்தின் பொழுது செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்களில் ஒன்றுனா அந்த கிரகணத்தை நேரடியாக வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது.
ஏன்னா இது என்ன ஆகும்னா அந்த கண்ணில் இருக்கக்கூடிய செல்களை எல்லாம் பாதித்து விழித்திரையில எரிச்சலை உண்டாக்கும். சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு நிரந்தரமான கண் பாதிப்பை கூட ஏற்படுத்தும். அதனால் வெறும் கண்களால் எப்போதுமே கிரகணத்தை வந்து பார்க்காதீங்க. குறிப்பாக சூரிய கிரகணத்தை பார்க்கறத கண்டிப்பாக நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். அதே போல் உணவு உண்றது, சமைக்கிறது. கிரகண நேரம் அப்படிங்கும் பொழுது அந்த நேரத்தில் உணவு வந்து சமைக்கக்கூடாது. அதே போல் உணவு உண்ணவும் கூடாது. ஒருவேளை நீங்கள் அப்படி சமைச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அந்த உணவில் துளசி இலைகளையோ அல்லது தர்பை புல்லையோ வந்து போட்டு வைக்கணும். இல்லைன்னா அந்த கதிர்வீச்சுகளானது அந்த உணவில் வந்து ஈர்க்கப்பட்டு அந்த உணவு வந்து கெட்டு போகிறதுக்கும் அதை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடல் ரீதியான பாதிப்புகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் கிரகணம் அப்படின்னாவே தர்பப்புல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் வெளியில் போகிறது. ஸோ கிரகண காலங்களில் குறிப்பாக வந்து வெளியில் போகவே கூடாது. அதுலேயும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் நீங்கள்லாம் வெளியில் போகிறதே வந்து தவிர்த்துக்கணும். இதனால் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ கதிர்வீச்சுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களை வந்து நெருங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அப்பயே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள், புதுசாக தொழில் தொடங்குறதோ, பயணம் செய்கிறதோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களையோ, இல்லை திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்களையோ, சுப நிகழ்வுகளை எதையுமே வந்து தொடங்கக்கூடாது. கோவிலில் தரிசனம் அப்படின்றது கிரகண நேரத்தில் கோவில்களில் வந்து நடை அடைச்சி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்களும் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. எப்போதுமே கிரகண கால நேரம் அப்படிங்கிறது அது முடிகிற வரைக்குமே நடை அடைச்சி தான் வச்சுருப்பாங்க. எந்த கோவிலுக்கும் வந்து நீங்கள் போகாதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கூர்மையாக இருக்கக்கூடிய ஆயுதங்களை அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கும் பொழுது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு வீட்டையும் சமையலறை எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணுறது வழக்கம். அதை மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கிரகணத்தால் வீட்லேயும் எந்த விதமான தோஷங்களும் வந்து ஏற்படாமல் இருக்கும். ஸோ சூரிய கிரகணத்தன்னைக்கு அமாவாசை வந்து வரும். அதனால் மறந்து இதெல்லாம் கூட நீங்கள் செய்யக்கூடாதுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் முன்னாடியே வந்து கொடுக்கறது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. அமாவாசை அப்படின்னாலே ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மதத்தின்படி பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து கேளிக்கையானது கிடையாது. எல்லாமே வந்து சிந்திக்கக்கூடியது தான். ஒவ்வொருவருமே உங்களுடைய வாழ்க்கை வளமாக வாழ்கிறதுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் செய்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து பிறந்திருந்தது. இதில் உங்களுக்கு இன்பங்கள் அப்படிங்கிறது முக்காவாசியும் துன்பம் அப்படின்றது ஒரு கால்வாசியும் தான் இருக்க போகுது. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வந்து நடந்துக்கணுங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அன்பாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய துணையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வந்து இருப்பாங்க. அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பண விஷயங்களில் நீங்கள் சிந்தித்து தான் முடிவுகளை வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் பணத்தால் ஏற்படலாம். காதல் உறவுகளாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளாக இருக்கட்டும், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உணர்வுகளையும் வந்து நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் இல்லறம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை கடைபிடிக்கிறது, புதிய புதிய நிறைய வாய்ப்புகளை வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுனராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரியில் வந்து கிடைக்கும். அப்படி ஒருவேளை வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டாம், பயன்படுத்துங்க. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் காதலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுல அமைதி இருக்கணும், அன்பு இருக்கணும், புரிதல் இருக்கணும். இது மூணும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த இல்லறம் சிறப்பாக இருக்காதுங்க. குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மாதம். ஒரு உறவு உங்களுடைய துணைக்கு தனிப்பட்ட இடத்த வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துணைக்கிட்ட நீங்கள் கடுமையாக நடந்துக்காதீங்க. ஒரு சில விஷயங்களை இது என்ன பண்ணுன்னா மோசமாக்கி கொடுத்துடும், சூழ்நிலைகளை எல்லாம் சிக்கலாக்கி கொடுத்துடும். ஸோ காதல் வாழ்க்கையில் புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு சில சின்ன சின்ன தவறான புரிதல்கள் தான் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ கோபப்படுறதோ, எரிச்சல் அடையிறதோ, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பெருமளவு வந்து பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படின்றதுனால கவனமாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி பாதிப்படைய செய்யலாம். உங்களுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதுலேயும் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். பொறுமையாக இருங்க. அதுலேயும் ஆரோக்கிய விஷயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் பல பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். தொழில், வேலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவங்க, அதாவது சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வணிகம் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன இழப்புகளை கூட சந்திக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதிய ஆக்கப்பூர்வமான யோசனைகளை எல்லாம் முன்வைங்க. உங்களுக்கு நிறைய அங்கீகாரங்கள் வந்து கிடைக்கும். பணி விலகல் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். அப்படி ஒரு வேளை அந்த அறிவிப்பு காலத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்திலே உங்களுக்கு புதுசாக வேற ஒரு வேலையும் வந்து ரெடி ஆயிரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வேலை போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறதுக்கான சூழ்நிலைகள் எதுவும் இருக்கவே இருக்காது. அதே போல் இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ளே நிதி விஷயங்களில் விவாதம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்க பாருங்கள்.
அப்படியே உங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னா கூட அதை தயார் பண்ணுங்க. ஆனால் அந்த இடத்துல விவாதம் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. ஏன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக வாழ்க்கையும் வந்து ரொம்ப கடுமையாக மாறிடும். பார்த்து கவனமாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஒருவேளை மிதுன ராசிக்காரர்கள் இதுலேயும் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா கூட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வணிகர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இது இருக்கும் கண்டிப்பாக. அதே போல் உங்களுடைய பணத்தை கவனமாக வந்து பாதுகாத்துக்கோங்க. எப்போதுமே நிதி பிரச்சனைகள் அப்படின்றது தீர்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும், ஆனால் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்தவங்க குறிப்பாக இந்த மாதத்தில் முதியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சிறுநீரகம் இல்லைன்னா நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கெல்லாம் ஏற்படலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நார்மலாக இருக்கக்கூடியவர்களுமே கவனமாக தாங்க இருக்கணும். அதாவது உணவு பழக்க வழக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் நமக்கு மருந்து. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கு தோல் பிரச்சனைகள் வரலாம். படிக்கட்டுகளில் ஏறுறீங்க இறங்குறீங்க அதெல்லாம் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. வழக்கமான வழக்கத்தை விட இன்னுமே கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருங்க, அதுதான் நல்லது. இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கும், பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க ஆஞ்சநேயர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. அப்போது வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும், நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் வாழ்க்கையில். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மிதுனராசினியர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஜெய் ஹனுமான் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கிரகணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மிதுனராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.